நானா எங்க வீட்டுல நல்லா கேட்டுக்கோங்க. எங்க மாமா, மாமானா எங்க வீட்டுக்காரரு. மாமானா என்ன தெரியுமா? மாமானா என்ன தெரியுமா மீனிங்க தெரியுமா?
ஆ, என்னம்மா?
இருக்காது மாங்கா மடையன்.
என்னது? என்னம்மா சொல்றீங்க? ஆ?
அந்த மாங்கா மடையன் அவரை பார்த்து நானு எப்ப பார்த்தாலும் ரொம்ப பவ்யமா சரிங்க எது சொன்னாலும் ரொம்ப பவ்யமா சரிங்க.
ஆ. ம்.
எப்படி தெரியுமா? ஜெயந்தி துணி துவைக்கிட்டாடி, சரிங்க அம்மா.
ம். ஆ. ஆ.
ஜெயந்தி வீடு பெருக்கிட்டாடி, சரிங்க அம்மா.
ஆ. ஆ.
ஜெயந்தி பாத்திரத்தை கழுவிட்டாடி, சரிங்க அம்மா.
ஆ. ஆ.
எவ்வளவு பவ்யமா இருக்கு. ரொம்ப ஜோரா கை தட்டலாம்.
ரொம்ப பாவியமா கிடைக்குமா? ஆ.
அப்படி இருக்கிறதுனால வர்ணிக்கிறார் அப்பப்ப.
ஆமா.
எப்படி நம்ம வர்ணிக்கிறா வர்ணிக்கிறாரு.
ஆ.
ஆனா எங்க வீட்டுக்காரெல்லாம் வர்ணிக்கிற மாதிரிலாம் உலகத்துல யாருமே வர்ணிக்க முடியாது.
ஆனா அவர் மனுஷனாமா? ஆ, சரி.
கண்ணால மயக்கிறிய செம்ம கட்டையா, உன்னால ஆயிப்பட்டு வாழ மாட்டையா, இடிச்சிட்டு போறாளே கூச்சுல இல்ல, அழகுல நீ தாண்டி வண்ண மயிலா. கண்ணால மயக்கிறிய செம்ம கட்டையா, உன்னால ஆயிப்பட்டு வாழ மாட்டையா, இடிச்சிட்டு போறாளே கூச்சுல இல்ல, அழகுல நீ தாண்டி வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் உள்ள பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே, உனக்கும் எனக்கும் உள்ள பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே, கண்ணால மயக்கிறிய செம்ம கட்டையா, உன்னால ஆயிப்பட்டு வாழ மாட்டையா, இடிச்சிட்டு போறாளே கூச்சுல இல்ல, அழகுல நீ தாண்டி வண்ண மயிலா. நடையா நடந்துக்கிட்டு தலைய விரிச்சு போட்டுக்கிட்டு யாண்டி செய்து காத்துரு, ஏதேதோ ஆசையில ஒன்ன நினைச்சு பார்க்கையில யாண்டி போதை ஏத்துற. நடையா நடந்துக்கிட்டு தலைய விரிச்சு போட்டுக்கிட்டு யாண்டி செய்து காத்துரு, ஏதேதோ ஆசையில ஒன்ன நினைச்சு பார்க்கையில யாண்டி போதை ஏத்துற. ஒன்ன போல பெண்ணொருத்தி இங்கு யாரும் இல்ல, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரும் இல்ல. ஒன்ன போல பெண்ணொருத்தி இங்கு யாரும் இல்ல, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரும் இல்ல. கண்ணால மயக்குறிய செம்ம கட்டையா, உன்னால ஆயி புட்டு வாழ மட்டையா, இடிச்சிட்டு போறானே கூச்சுல இல்ல, அழகுல நீ தாண்டி வண்ண மயிலா. அப்படி வண்ண மயிலுன்னு வர்ணிக்கக்கூடிய இரு இடத்துல நாங்க இருக்கோங்க. எதிரில் என் தம்பி வந்து சொன்னா, இப்பயும் சொல்றேன், ஏக்கா கை தட்டுவே நான் சொல்லும் போது அங்க எப்படி தட்டினாங்க. நமக்கு சூடு சொல்லலாம் இருக்கு.
பத்து ரூபா கொடுத்தாதான் டேடி, பத்து ரூபா கொடுத்தா டேடின்னுவான். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது போறவன் பாரு கேடின்னு சொல்லுவான் பையன், ஆம்பளை பையன். கரெக்ட் தானே? ஒண்ணு இல்லைக்கா, ஒரே ஒரு ஜீன்ஸ் பேண்ட், ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டை அவன் போட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வருஷம் கேட்ட மாட்டான். கிட்ட போன வச்சு எலி சத்த நாத்தம். கை எங்க போச்சு? வாடகை கொடுத்தீங்களா?
ஏமா ஏமா நீ துவைச்சு கொடுத்துருந்தா ஏம்மா போடுறாரு அவரு.
ஒத்துக்கணும்.
ஆ
கிட்ட போயினா எலி, உண்மைதானே?
ஆ
கிட்ட போயினா எலி சத்த நாத்தம்.
ஆ
இதை விட லோ ஹிப் பேண்ட், நம்மளோட கலாச்சாரத்தை பத்தி பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்கு நான் கேட்கிறேன்.
ஆ ஆ
லோ ஹிப் பேண்ட் உள்ள ஜாக்கி சட்டி தெரியுது. நீங்களா கேள்வி கேட்டக்கூடாது, உனக்கு எப்படி தெரியும் ஜாக்கி பேண்ட்? அவன் தான் காமிக்கிறான்ல, அப்படியே திறந்து காமிக்கிறான்ல, நடக்கும் போதே தெரியுது இல்ல பிராண்ட் என்னன்னு.
ஆ
நான் கேட்கிறேன்.
ஆ.
இதை விட ஒரு பையன் மேல பஸ் ஏறி போறான், போறவன் மச்சான் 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 என் பேண்ட்டை போய் போய் புறா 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 நான் பாருங்க, அவன் பாட்டு பேண்ட் ஊறி அவன் கையில பேண்ட் வந்து போச்சு, அவன் பாட்டு ஜாக்கி சட்டியோட போய்கிட்டு.
ஜெயந்த் ஜெயந்திமா, அங்க ஒரு ஆள் எப்படி பாக்குறாரு பாருங்க, நின்னு முறைச்சு பாக்குறாரு, முரட்டு சிங்கம் அவரு.
அக்கா அண்ணன், இந்த ஆம்பளை பச பசங்கள்லாம் உங்க ஊர் ஆம்பளை பசங்க கிடையாது, எல்லாம் என் பாண்டிச்சேரி பசங்க.
ஆ.
நான் ஊரு போய் இப்படி போய்கிட்டு இருக்கு. ஒண்ணு இல்லைங்க, நான் கேட்கறேன், பொண்டாட்டி எல்லாம் குடையுது இல்லைக்கா, ரெண்டுக்கும் கல்யாணமே ஆகல, என்ன உனக்கு?
ஆகல எப்படி ஆகும்?
ஆமா நான் கேட்கறேன், பொண்டாட்டினா குடையுது வா டைவர்ஸ் வாங்கி தரேன் பாண்டிச்சேரியில, ஏன் சொந்த செலவுல வாங்க, உங்க ரெண்டு பேர்ல ரெண்டு பேரும் வாங்க வாங்க,
ஆ ஆ. ஏமா நான் ஏம்மா? ஆ.
டைவர்ஸ் வாங்கி தரேன், என் சொந்த செலவு, இலவச சட்ட ஆலோசனை போய் மையம் இருக்குது, நான் வாங்கி தரேன்.
ஏம்மா
என்ன பேச்சு இன்னும் நாங்கெல்லாம் இந்த பாருங்க, உலகத்திலேயே மிகச்சிறந்த சம்சாரி யார் தெரியுமா?
அம்மா, உண்மையிலே நான் இந்த அளவுக்கு இவ்வளோ மாவட்டங்களை கடந்து நான் பட்டிமன்றம் பேசுறேன்னா என் மனைவி தான் காரணம். என் மனைவிக்கு ஒரு நல்ல
அழகு அழகு ஜோர கேட்டு ஒத்துக்கிட்டாரு பாருங்க.
ஆ, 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 ஆ.
இதான் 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 உலகத்திலேயே மிகச்சிறந்த சம்சாரி யார் தெரியுமா? அண்ணன் மறுபடியும் கோச்ச கூடாது. உலகத்திலே குடிகாரனுக்கு வாக்கப்படுற மனைவிங்க ஜோர கைத்தறி போடுதா. ஏன் தெரியுமா? எங்க ஊர்ல சொல்லுவாங்க, குடிகாரன் அப்படின்னா பேசக்கூடாது, குடிகாரர்
மதுப்பிரிய.
மது பிரியர் இருபட்டு பேசணுமா?
ஆ.
இப்படியாப்பட்ட ஆட்களை வச்சுக்கிட்டு குடும்பம் பண்றோம். அங்கிருந்து வந்தா அடியாய் அடியாய் உனக்கு தாஜ்மஹால் கட்டுவா, வசந்த மாலை கட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு எதிர் வீட்டுக்காரங்கிட்ட போய் கேட்டுக்கிறான்.
ம். ஆ. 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 ம்.
ஆனா மூதேவி அவுந்து போன வேட்டியை கட்டுறான், உன் பொண்டாட்டி அங்க இருக்கான். இப்படியாப்பட்ட ஆண்கள்லாம் வச்சு காப்பாற்ற வேற, அது வேற ரொம்ப அப்படியே பவுசா ஒரு பாடுவார் தெரியுமா?
ஆ.
சாராயம் குடிச்சாக்கா அட சங்கீதம் தானா வரும், சங்கீதம் தானா வந்தா கூட இங்கீதம் தானா வரும். அட தவக்கல சத்த சகிக்கல குட்டி கொடுத்தல கட்டி பழகல எங்க அம்மா கிட்ட கத்துக்கோ வட்டியார பொத்துக்கோ மிச்ச வேலை கீழே உள்ள காலு மேல இருக்க நிக்கட்டுமா நடக்கட்டுமா? ஏய், நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு. நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறுது. அம்மா நல்லா சரக்கு போட்டிருக்கிறான், மௌனுக்கு பால் சரக்கு ஊத்திருக்கான்னு சொல்ல வந்திருக்கேன். நடுவில் ஒண்ணு ஒண்ணு இல்லைங்க, எங்களுக்கெல்லாம் நான் நான் கேட்கிறேன், தாலாட்டு பாட்டு தெரியலன்னு தானே சொன்னாரு.
ஆ. ஆ.
யாரு கொஞ்சம் நீங்க தானே சொன்னீங்க
ஆ சொன்னார்மா சொன்னார்மா. இவர் இவர் தான் இவர் தான். ஆ.
தாலாட்டு. நான் கேட்கிறேன், வச்சுக்கிட்டு வஞ்சனையா பண்றோம் நாங்க.
ஆ. அட பாவிங்களா.
ஒரு மாமியாரு இல்ல ஒரு ஒரு மருமகன் வீட்டுக்கு போனா கூப்பிட்டு உட்கார வச்சு, நான் பெரியவன் உட்காந்து என்னென்ன திட்டுறல்ல, சோறாக்கினா குத்தம் சொல்ற, பாத்திரம் கழுவுனா குத்தம் சொல்றல்ல, பக்கத்துல நாலு போடு குடு போட்டு தாலாட்டு பாட்டு சொல்லி கொடுக்கணுமா இல்லையா?
ஆ. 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 கொடுக்கணும்.
கொடுக்கல.
ஆ, அதனால பாடணும்.
என் தம்பி பொண்டாட்டி கட்டின்னு வந்தான்.
ஆ.
வந்தவன் என்ன பண்ணா, தாலாட்டு பாடினா. எப்படி பாடினா, அதை பார்த்து சந்தோஷப்பட்ட, அதுவாத அவளுக்கு தெரிஞ்சுது.
ஆ. ஆமா.
ஓ ஆரி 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 ஓ ஓ ஆரி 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 ஓ,
அம்மா பிள்ளைங்க பயப்படுதுமா. ஆ.
குழந்தை தூளியில படுத்துட்டு இருக்குது.
ஆ.
அதுவே டென்ஷன்,
ஆ.
அதுவே டென்ஷன் ஆகி சனின தூளிய விளக்கிட்டு அவங்க அம்மாவை பார்த்து, சனின எதுக்கு இங்க கத்துற, அப்பா இருக்காங்க போய் கத்து போ அப்படின்னு போய் சொல்லுச்சுன்னா, எங்களுக்கு தான் வச்சுக்கினா நாங்க வஞ்சனை பண்றோம், சொல்லி கொடுங்கன்னு தானே கேட்கறோம்.
ஆ. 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 சரிம்மா. ஆ.
இப்படி போய்கிட்டு இருக்குது.
ஆ.
நைட்டியை பத்தி பேசினாரு பாருங்க, அந்த நைட்டியை பத்தி இந்த காலத்துல நீங்க பேசக்கூடாது.
ஆமா.
யாரு இப்ப நைட்டில நாங்க அந்த காலத்துல ஜெயந்தின்னு ஒரு நடிகர் தான் தெரியுமா?
ஆ.
எனக்கு யார் பேர் ஜெயந்தி தெரியுமா?
ஆ.
எங்க அப்பா மிகப்பெரிய ஜெயந்தி ரசிகர், அந்த காலத்துல நடிகர்.
அந்த காலத்திலே. ஆ.
அந்த படத்தை பார்த்துட்டு ஜெயந்தி நடிகர் இல்ல இல்ல குடும்பத்தை குடும்ப பாங்க
கவர்ச்சி நடிகை அவங்க. ஆ, நல்ல நல்ல நடிகை. இல்ல கேட்டம்மா கேட்டம்மா தெரியாம கேட்டேன். ஆ.
குடும்ப பாங்க நடிகை தான்.
சரிம்மா.
நிறைய நாகேஷ் சாரோட ஜோடி போடுவாங்க.
ஆ ஆ ஆ.
அந்த நடிகை எங்க அப்பாவோட ரொம்ப ஃபேவரட்.
ஃபேவரட்டு.
ஆமா, அப்ப அந்த நைட்டி போட்டு அந்த அம்மா ஒரு பாட்டு பாடும் தெரியுமா?
ஆ. ஆ. ஆ.
காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் உறவாடுவேன், உன் மடி மீதுதான் கண் மூடுவேன், காதோடுதான் நான் பாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல இப்படி இப்போ நைட்டி வந்து அந்த காலத்துல ஆரம்பிச்சு வச்சாங்க, நாங்க ஃபாலோ பண்றோம், அவ்வளவுதான்.
ஆ.
நான் என்ன கேட்கறேன்னா, நிறைவா சொல்லி முடிச்சுட்டுங்களா?
ஆ பேசுங்கம்மா பேசு.
இப்போ ஒரு சின்ன விஷயம் சொல்லுங்க.
ஒரு செய்தி மட்டும் சொல்லிடுறேன். விடிய விடிய பேசினா கூட உங்க பேச்சை கேட்கறதுக்கு குலசனை மக்கள் காத்துட்டு இருக்கிறாங்கன்றதான் உண்மை.
அழகு அழகு அழகு.
உண்மை உண்மை
என்ன சொன்னாரு, அக்காவுக்கு தண்ணியை ஊத்துனா அக்காவுடைய அந்தஸ்துன்னா முக அந்தஸ்துன்னா தெரியுது. பாரு, எச்சரிக்கிறேன். ஏழாயிரம் ரூபாய் மேக்கப், வாட்டர் ப்ரூஃப்,
ஒன்றரை மணி நேரம் போட்டீங்க. ஆ, இல்லைம்மா, உண்மையா சொல்லணும்ல. ஆ
வாட்டர் ப்ரூஃப். நீங்களே நானே வறுக்கு வறுக்குன்னு தேய்ச்சா கூட அடுத்த நாள் இந்நேரம் வரைக்கும் தேய்ச்சா கூட அது போவாது. அப்படியாப்பட்ட வாட்டர் ப்ரூஃப்ல ஓடிக்கிட்டு இருக்குது. எப்படி பேசுறீங்க நான் கேட்கறேன். இந்த ஊரை பத்தி நான் பேசுறேன். என் ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நான் என்ன கேட்கறேன்னா, ஒரு மேடையில நிற்கும் பொழுது ஒரு அழகா பெண் பிள்ளை வந்து அழகா நின்னா அது பாக்குறவங்களுக்கு அழகா இருக்கு. அழகுக்கு தான் அழகு சேர்க்க முடியும், அழிமுடியா குண்டானுக்கா சேர்க்க முடியும்? நான் கேட்கறேன். ஈய பூசை நான் வச்சுக்கிட்டேன். அதே வந்து பொண்ணு பார்த்தா இருபது பொண்ணு பார்த்தா முப்பது பொண்ணு பார்த்தா ஒத்த வாங்க உடனே சென்மது கல்யாணமே ஆகாது. நான் கேட்கறேன், எனக்கு எனக்கு கூட தான் கல்யாணம் ஆச்சு.
ஆ பேசுங்கம்மா.
கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடி ஒரு இது மாதிரி இருபது ஒரு ஐம்பது மாப்பிள்ளை பார்க்கலாம்னு சொன்னேன்ல, ஒரு கோஷ்டி வந்துச்சு.
ஆமாம்மா. ஆ ஆ
வந்த உடனே நாங்கெல்லாம் புளி அடிக்கிற பரம்பரை தெரியுமா?
ஆ ஆ ஆ
ஒரு கிழவி எழுந்திருச்சா. உடனே எங்க கிழவி நான் சொல்லிச்சு, புளி அடிக்கிற பரம்பரை ஆண்டி கொட்டியோ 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 அப்படின்னுச்சா.
ஆ ஆ பேச்சை விட டான்ஸ் நல்லா இருக்குதும்மா.
உடனே என்ன
ஆ சரிம்மா. ஆ
கட்டி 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 அப்படின்னு கிளவிய பார்த்து ஒழுங்கா இருந்தாலும் போய் விசாரி அப்படின்னா போனாதான் தெரியுது, இதுகெல்லாம் புளி ஹைவேஸ் ரோட்ல புளிய மரம் இருக்குல்ல, ரோட்டு கோலால அடிச்சு பிச்சு தின்ன பரம்பரை.
ஆ ஆ ஆ ஆ
எப்படி மாட்டிருப்பேன் நானு? என்ன பவுசு நான் கேக்குறேன். இந்த ஆளுகெல்லாம் உனக்கு கல் வேணாம், என் வாயால சொல்லக்கூடாது.
சரிம்மா சரிம்மா. ஆ
இப்படி போது அதாவது நிறைவா இப்படி சொல்லி இப்படி சிரிப்பு சிரிப்பு வந்து பெண் பெண் சிரித்தால் அது அழகு.
ஆ ஆ ஒரு நல்ல பாட்டோட முடிங்க, நல்ல பாட்டோட. ஆ அழகு.
அதனால தான் வீட்டுல சொல்லுவாங்க, சிரிச்ச முகத்தோட ஆண் எதிர்பார்க்கிறது திருமணம் பெண். நான் ஒரு நல்ல செய்தியை சொல்றேன், எவ்வளவு நகைச்சுவையா பேசணும், எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இருங்க.
ம்
நானும் எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். என் என் மாமியார் பேக்க தூக்கின்னு ஓடுறா, மேக்கப்பை போட்டுன்னு போறா, ஆமா காலைல போறா, அடுத்த நாள் வரா, என்ன குழம்பு பழைக்கிறா அப்படின்லாம் திட்டுவாங்க எங்க மாமியார். அழமாட்டேனே, அழமாட்டேன், அவ்வளோ திட்டு, அழமாட்டேன். ஏன் தெரியுமா? ஏன் சிரிச்சா மேக்கப் கலைஞ்சிரும்.
ஏன்?
ஏன்னா வீட்டுல போடுற மேக்கப் வேற, இங்க போடுற மேக்கப் வேற. அதான் சிரிப்பு ஒரு பெண் பிள்ளைக்கு மிகவும் அதிகம், ரொம்ப அவசியம்ன்ற. ஒரு குடும்பம் நல்ல மகிழ்ச்சியா இருக்கணும்னா பெண் பிள்ளை சிரித்து கொண்டு இருக்கணும். வீட்டுல எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடு இன்முகத்தோடு இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு ஆணும் ஆசைப்படுறோம். அதனாலதான் நாங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு எல்லா ஆண்களும் இப்பேற்பட்ட அற்புதமான திருவிழா நடத்துறாங்கன்னா நீ போயா,
நான் இருக்கிறேன்.
நான் இருக்க வீட்டை பாத்துக்கிறதுக்கு அப்படின்னு உத்தரவாதம் கொடுக்கறதுனால தான் என் ஆண்கள் தைரியமா நெஞ்ச நெஞ்சுன்னு கையா வேற தட்ட வேண்டியது.
ஆமா,
கைய தட்டுண்டா
கைய என்ன யார்கிட்ட? ஆ
தட்டு கையெல்லாம் வாடகை விட்டுற வேண்டியது. அப்படியே நீங்க தட்டு சலட்சவங்களை நம்ம காட்டலாம்.
ஆ ஆ
இப்படி இப்படி போய்கிட்டு இருக்குது. நான் என்ன சொல்றேன்னா, இருபது வயதுல கல்யாணம் ஆனோடனே ஆண் முன்னாடி போவாங்க, பொன் பொம்பளை புள்ள பின்னாடி போகும்.
ஆ ஆ ஆ ஆமா.
ஆனா அறுபது வயசு ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பொன் அந்த ஆத்தா அறுபது வயசுல அம்மா மாதிரி இல்லையா, அந்த அம்மா முண்டி போவா, பின்னாடி அந்த ஐயா போவார்.
ம்
ஏன் தெரியுமா? ஒரு கால் யம வரான்னு வச்சுக்கோயேன், எரும மாட்டுல வரான்னு வச்சுக்கோயேன், பார்த்து வருவேடா வா வா யமனை வரையில வா, இவளை தொட்டுட்டு அங்க போய் தொடுறா அப்படின்னு போய் தைரியமா பேசக்கூடிய பெண்கள் இருக்கக்கூடிய சமுதாயத்துல வாழக்கூடிய எப்படிங்க பேசுவீங்க?
ஆ ஆ அழகு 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 அழகு.
அதான் சொல்றோம், என்னுடைய மச்சான் அவரு அந்த ஐயனாரு போல பவரு, என்னுடைய மச்சான் அவரு அந்த ஐயனாரு போல பவரு, அவர் அருமை சொல்ல ஒரு வார்த்தை இல்ல, அந்த அன்புக்கு தான் அது ஈடு இல்ல, நித்தங்கண்ணு நினைக்குது நெஞ்சு குழி இடிக்குது, என்னுடைய மாமா அவரு மதுரை வீரசாமி போல பவரு, என்னுடைய மாமா அவரு மதுரை வீரசாமி போல பவரு, அவர் அருமை சொல்ல ஒரு வார்த்தை இல்ல, அந்த அன்புக்கு தான் அது ஈடு இல்ல, நித்தங்கண்ணு நினைக்குது நெஞ்சு குழி இடிக்குது, என்னுடைய மச்சான் அவரு அந்த ஐயனாரு போல பவரு, என்னுடைய மாமா அவரு மதுரை வீரசாமி போல பவரு அப்படின்னு சிரித்து வாழணும். நிறைவா இப்படி சொல்லி நான் முடிக்கிறேன். எப்படி தெரியுங்களா? உலகத்தில் பல மொழிகள் இருக்கு. ஏன்னா எதையோ வந்து கூத்தடிக்கணும்னு நினைச்சு வரல. பாண்டிச்சேரியில இருந்து பத்து மணி நேரம் கிட்டத்தட்ட கஷ்டப்பட்டு வந்திருக்கிறீங்க. எதையாவது சொல்லிட்டு போகணும். சிரிப்பு என்பது பாத்தீங்கன்னா தமிழ், அதாவது உலகத்தில் பல மொழிகள் இருக்கு. அந்த பல மொழியில தமிழுக்கு இருக்கிற ஒரு முக்கியத்துவம் வேற எங்கேயுமே கிடையாதுங்க. அதுலயே அந்த ஆள் அந்த அக்கண்ணா இருக்கு இல்லையா, அதுல இருக்காயா நம்ம சிரிப்பு. உச்சரிச்சு பாப்போமா எல்லாம் சேர்ந்து? புடிச்ச ஜோர கை தட்டலாமே. இப்பேற்பட்ட சிரிப்பை அடக்கிற தமிழ் மொழியை நம்ம யாருக்காகவும் எந்த கொம்பனுக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது இல்லைங்களா? அந்த எவனா இருந்தாலும் சரி, அப்படிதான் அவன் போட்டுதான் ஒருமையில் தான் பேசணும். எவனாக இருந்தாலும் தாய்மொழியாக தமிழ் மொழியை ஒரு பொழுதும் விற்று விட்டுறவும் கூடாது, விட்டவும் விற்கவும் கூடாது, விட்டு விடவும் கூடாது. அதுக்கு அழகா அந்த காலத்துல ஒரு கவிஞர் எப்படி போட்டா, எங்க ஐயா பாடினேன், அதை நான் பாடி மறுபடியும் ஒரு தடவை பாடிட்டு அவரோட அனுமதியோட முடிக்கிறேன்.
ஒரு நல்ல நல்ல.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறெறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறெறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்னும் போர்வையில் நிறம் மிருகம் வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் பொன் சிரிப்பும் ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை நடுவர் சொல்லும் நேரம் வரும்போது அங்கே சிரிப்பது யார், அழுவது யார் தெரியும் அப்போது. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு. மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு, மனநிறைவான வாழ்க்கைக்கு என் பெண் சொந்தங்களே சொல்லி அற்புதமான வாய்ப்பினை மறுபடியும் ஏற்படுத்தி கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
சகோதரி ஜெயந்தி அவருடைய பேச்சுக்கு உங்கள் கைத்தட்டலே சாட்சி. நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வம் பெற்று ஜெயந்தி நீடூழி வாழ நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்தலாம். நிறைவாக நேரம் அதிகமாகிக் கொண்டிருப்பதால் இரண்டு நிமிடங்களில் பேச தேவேந்திரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். பா.